கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு தனிநாடு நடத்தின இனம். அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்துவிட்டு செம்மணியிலிருந்து செருப்புகளை நன்றி செம்மணியிலிருந்து செருப்புகளை விட்டு ஓடுவதை விட்டு தமிழ் மக்களோட சேர்ந்து ஏதாவது ஒன்றாக செய்ய வழிகிட்டால் நாங்கள் உங்களுக்கு நூறு வீத ஆதரவு தருவோம்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තිබෙන්නේ.
நீங்கள் என்ன உண்மையா உங்களுக்கு என்ன கோபம், ஆனால் எனக்கு உங்கள் உண்மையான பாசம் இருக்கிறது. அண்மையில கூட ஜெர்மனியிலிருந்து சொன்னார், இல்லை அவரை அவமானப்படுத்த வேண்டாம், அவருக்கு உதவி செய்வதற்கு ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னேன், நான் அவருக்கு எப்பயோ லிப்டில் சொன்னான், நான் இவருக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னான். ஆனால் அவர் ஒருபோதுமே எங்களுடைய எங்களுடைய வளங்களை பாவிப்பதும் இல்லை, எங்களை பற்றி நாங்கள் சொல்வதையும். இன்றைய தினம் எங்களுடைய ரவி கருணாநாயக்க அவர்கள் கொண்டு வந்த இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, சுயதொழில் வேலை வாய்ப்பு தொடர்பான இந்த பிரேரணை இந்த பிரேரணையிலே நான் உண்மையாகவே சந்தோஷப்படுகிறேன். ஆனால் சரியான கவலை என்னென்றால், எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் ஒரு அமைச்சர் ஒருவரை டிசிசி மீட்டிங் அனுப்பியிருக்கிறீர்கள். டிசிசி மீட்டிங் நடத்துவதற்கு எங்கள் முன்னால் தான் இருக்கிறார் என்னுடைய நல்ல நண்பரும் ஆரோயிர் அண்ணாவும் கூட. என்ன கவலை என்றால், அங்கே ஆயிரம் ஆயிரம் பட்டதாரிகள் வேலை இல்லாமல் அடிபடுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நன்றைய கேள்வி கூட கேட்டிருக்கிறேன், பிரதம அமைச்சர் எழுப்பி போய்விட்டார், இன்னொருவர் சொல்லியிருக்கிறார் ரெண்டு கிழமைக்கு பிறகு பதில் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் சுயமாக எங்களுடைய எங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு போகக்கூடிய கடல் வளம், விவசாய வளம் உட்பட நாங்கள் ஒரு வளம் நிறைந்த ஒரு மாகாணம். மாகாண சபை கூட எங்களுடைய கையிலே இல்லை. இந்த தையிட்டி விகாரை, மயிலிட்டி விகாரை நான் எங்களுடைய அமைச்சருக்கு நேர சொல்லியிருக்கிறேன். நாங்கள் இது வந்து நேரடியாக போய் கதைத்து அதை நிப்பாட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அதிலே அரசியல் செய்கிறார்கள் என்று மயிலிட்டியிலே இப்போது அந்த ஹாபர் கிட்டத்தட்ட இந்திய மீனவர்களுடைய இருநூறு முன்னூறு போட் வந்து அங்கே ஒரு போட் கூட இந்த பாராளுமன்றத்தினுடைய அரை பகுதிக்கு வரும். அந்த போட்களை தயவு செய்து அகற்றி அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டிய தேவை, அந்த முடிவுகளை எடுக்க வேண்டிய வேலை எங்களுடைய அமைச்சருக்கு இருக்கிறது. அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்துவிட்டு செம்மணியிலிருந்து செருப்புகளை நன்றி செம்மணி.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තිබෙන්නේ.